ஓம் விராட் பிரம்மணே நமக. ஓம் காயத்ரி தேவி நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன் மதுரையிலிருந்து. விஸ்வகுல கம்மாளர் யூடியூப் சேனலில் இன்று நாம் பார்க்க போவது ஒரு மிக முக்கியமான வரலாற்று பதிவு. அதாவது சங்க இலக்கியங்களில் கம்மாளர் பெருமை என்கின்ற தலைப்பிலே நாம் தொடர்ச்சியாக பல பதிவுகளை பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க போகின்றது ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்றான சிலப்பதிகாரம், முதன்மை காப்பியம் என்று சொல்லப்படக்கூடிய சிலப்பதிகாரத்தில் வரக்கூடிய கம்மாளர் சமுதாயம் சார்ந்த செய்திகளை பற்றி தான் இந்த பதிவிலே பார்க்க போகிறோம். அதனால் அனைவரும் இந்த பதிவை முழுமையாக பார்க்கும்படி மிகுந்த அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதாவது சிலப்பதிகாரம், இந்த சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சேர நாட்டை சேர்ந்த இளங்கோவடிகள். இந்த சிலப்பதிகாரம் என்ன சொல்ல வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோவலன் மற்றும் கண்ணகி ஆகிய இருவருடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி கூறக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இது வந்து ஒரு சமண நூல் என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது இந்த சிலப்பதிகாரம் என்பது 3 காண்டங்களையும் 30 காதைகளையும் உடையது. அதென்ன 3 காண்டம் 30 காதை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு பெருங்காப்பியம் 3 பெரும் பிரிவாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த 3 பெரும் பிரிவுகளும் 10 சிறு பிரிவாகவும் 13 சிறு பிரிவாகவும் 7 சிறு பிரிவாகவும் பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா இந்த கோவலன் மற்றும் கண்ணகியினுடைய வாழ்க்கை என்பது ஆரம்பித்த இடம் வந்து சோழ நாட்டில் இருக்கக்கூடிய பூம்புகார் நகரம். அதைத்தான் புகார் காண்டம் என்று சொல்கிறார்கள். அந்த புகார் நகரில் நடந்த அவர்களுடைய வாழ்க்கை, அதன் பின்னர் அந்த புகார் நகரத்தினுடைய தோற்றம், அங்கே நடந்த விழாக்கள், அங்கே நடந்த நிகழ்ச்சிகள் மற்றும் அந்த இடத்தில் நடந்த பிரச்சனைகள், இதெல்லாம் சொல்வதுதான் இந்த புகார் காண்டம் என்று சொல்லப்படுகிறது. அதன் பின்னர் அங்கே நடந்த பிரச்சனைகளின் காரணமாக கோவலன் மற்றும் கண்ணகி என்ன பண்றாங்கன்னா மதுரைக்கு பிழைப்பு தேடி வருகிறார்கள். பாண்டிய நாட்டுக்கு வர்றாங்க. இந்த பாண்டிய நாட்டுல நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை வந்து மதுரை காண்டத்துல சொல்றாங்க. 13 சிறு பிரிவுகளாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் பின்னர் சேர நாட்டில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை வஞ்சி காண்டத்தில் 7 சிறு பிரிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதுதான் சிலப்பதிகாரம். ஆக இவர்களுடைய வாழ்க்கையினுடைய ஆரம்பம் என்பது பூம்புகார் நகரத்துல இருக்கு. சரி, அது நடந்துட்டு போட்டோம், இதை எதுக்கு நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த பூம்புகார் நகரத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை புகார் காண்டத்துல சொல்றாங்கன்னு சொல்லி சொன்னோம். இந்த புகார் காண்டத்துல 10 காதைகள் இருக்கின்றன. அதுல 5வது காதை எதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்திர விலவு ஊரெடுத்த காதை அப்படின்னு சொல்லப்படுது. இந்திர விலவு ஊரெடுத்த காதை, அதாவது இந்திர விழா. இந்த இந்திர விழா என்னன்னு பாத்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி அன்றைக்கு இந்திர பகவானை வழிபாடு செய்யக்கூடியதான் இந்திர விழா, சித்ரா பௌர்ணமி அன்றைக்கு. அதாவது இந்திரன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அது வந்து இந்து கடவுள், இந்து சமயத்தினுடைய மிக முக்கியமான கடவுள். விவசாயத்திற்கும் இயற்கைக்கும் மலைகளுக்கும் மலைகளுக்கும் இவர்தான் அதிபதியாக இருக்கக்கூடியவர். அதாவது மருத நிலத்தினுடைய கடவுள் இந்திரன். அதாவது எப்படி நம்ம வந்து சூரிய பகவானுக்கு தைப்பொங்கல் அன்றைக்கு பொங்கல் வைத்து வழிபாடு செய்யறோமோ அதே மாதிரி சித்ரா பௌர்ணமிக்கு நம்முடைய தமிழ் முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா இந்திரனை வழிபாடு செய்தார்கள். ஏனென்றால் இந்திரன் தான் விவசாயத்திற்குரிய கடவுள், இயற்கைக்குரிய கடவுள் என்று சொல்லி சித்ரா பௌர்ணமிக்கு வணங்கினாங்க. அதுதான் இந்திர விழா என்று சொல்லப்படுகிறது. ஆக கோவலன் மற்றும் கண்ணகி வாழ்ந்த காலகட்டத்தில் அவர்கள் வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கும் போதே இந்த இந்திர விழா நடக்குது. அதைத்தான் அந்த காப்பியத்துல 5வது காதையில சொல்றாங்க. புகார் காண்டத்துல 5வது காதையில சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இந்திர விழா ஊரெடுத்த காதை. இந்த இந்திர விழா எப்படி நடக்குது, அந்த ஊர் எப்படி அலங்காரம் செய்யப்பட்டிருக்கிறது, அந்த ஊர்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த பூம்புகார் நகரத்துல. இந்த பூம்புகார் நகரம் என்பது இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று மருவூர் பாக்கம், இன்னொன்று பட்டினப்பாக்கம் என்று பிரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மருவூர் பாக்கம் என்கின்ற பகுதிகளிலே பல தொழில்களை செய்யக்கூடியவர்கள் வாழ்கிறார்கள். பல தொழில்கள் செய்யக்கூடிய மக்கள் வாழ்கிறார்கள். இந்த பட்டினப்பாக்கம் என்கின்ற பகுதியில் அரசு சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடியவர்கள், மன்னர்கள், இவர்களெல்லாம் வாழ்கிறார்கள். இந்த ரெண்டையுமே பிரிச்சு தான் இந்த இந்திர விழவு ஊரெடுத்த காதையில சொல்லப்படுது. ஊர் மக்கள்லாம் யார் யாரு, அவங்க என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இந்த விழாவுக்காக என்ன ஏற்பாடு செய்யறாங்க, எப்படி பண்றாங்க, இதைத்தான் வந்து அந்த ஊர் அடுத்த காதையில சொல்றாங்க. அதாவது இந்திர விழவு ஊரெடுத்த காதையில சொல்றாங்க. சரி, அதுல வந்து நம்முடைய கம்மாளர் சமுதாயம் சார்ந்த குறிப்புகளும் பல வருகிறது. அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அந்த இந்திர விழவு ஊரெடுத்த காதையில 25வது பாடல்ல தான் இந்த செய்தி வருது. அந்த 25வது பாடல் என்ன சொல்லுது அப்படின்றத முதல்ல நம்ம பார்ப்போம். இந்த இந்திர விழவு ஊரெடுத்த காதையில் 25வது பாடல் என்ன சொல்ல வருது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பாசவர் வாசவர் பல்நின வினைஞரோடு ஓசுனர் செறிந்த ஊன்மலி இருக்கையும் கஞ்சக்காரரும் செம்பு செய்கினரும் மரங்கோள் தச்சரும் கருங்கை கொள்ளரும் கண்ணுள் வினைஞரும் மண்ணீட்டாளரும் பொன்செய் கொள்ளரும் நன்கலம் தருணரும் துண்ணகாரரும் தோழன் துன்னரும் கிளியினும் கிடையினும் தொழில் பல பெருக்கி பழுதியில் செய்வினை பால்கெழு மாக்களும் என்று சொல்கிறது. இதுல ஒவ்வொரு வார்த்தைக்குமான அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா என்ன சொல்ல வராங்க அப்படின்றது தெரியும். அதாவது அந்த மருவூர் பாக்கம் என்கின்ற பகுதியிலே எந்தெந்த தொழில் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய மக்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை தான் இந்த பாட்டுல சொல்றாங்க. அப்படி என்ன தொழில் செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் என்று பார்த்தால், முதல்ல பாசவர். பாசவர் என்றால் வெற்றிலை விற்பவர் என்ற அர்த்தம். அதன் பின்னர் வாசவர். வாசவர் என்றால் வாசனை பொருட்களை விற்கக்கூடியவர் என்ற அர்த்தம். அதன் பிறகு பல்நின விலைஞரோடு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. பல்நின விலைஞர் அப்படின்னா பல இறைச்சிகளை விற்கக்கூடியவர்கள், அதாவது ஆடு, கோழி இது போன்ற இறைச்சிகளை விற்கக்கூடியவர்கள் அங்கே இருக்கிறார்கள், மருவூர் பாக்கம் என்கின்ற ஏரியாவில் இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதன் பின்னர் ஓசுனர். ஓசுனர் என்றால் எண்ணெய் விற்போர் என்ற அர்த்தம். எண்ணெய், இந்த கடல் எண்ணெய், வேப்பெண்ணெய், தேங்காய் எண்ணெய் போன்ற எண்ணெயை விற்போர்கள் இங்கே அதிகமாக இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதுதான் செறிந்த ஊன்மொழி இருக்கை என்று சொல்லப்படுகிறது. இப்படி வெற்றிலை விற்போர் இருக்கிறார்கள், வாசனை பொருட்களை விற்போர்கள் இருக்கிறார்கள், பல வகையான இறைச்சிகளை விற்போர்களும் எண்ணெய் விற்போர்களும் இந்த மருவூர் பாக்கம் பகுதிகளில் இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதன் பின்னர் இப்பதான் நம்ம விஷயத்துக்கு வராரு இளங்கோவடிகள். என்ன சொல்றாருன்னா, கஞ்சக்காரரும் செம்பு செய்குனரும். அதாவது நம்முடைய கம்மாளர் சமுதாயத்தில் ஐந்தொழில்கள் தான் பிரதானமானது.
அந்த ஐந்தொழில்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதலாவது தொழில் இரும்பு தொழில், இரண்டாவது தச்சு தொழில், மூன்றாவது உலோகத் தொழில், அதாவது கண்ணார் என்று சொல்லக்கூடிய உலோகத் தொழில், நான்காவது சிற்ப தொழில், அதாவது கோயில் வேலைப்பாடுகள், கல் வேலைப்பாடுகளை செய்யக்கூடியவர்கள், ஐந்தாவது பொன் தொழில், அதாவது தங்க நகை வேலைப்பாடுகளை செய்யக்கூடியவர்கள். இந்த ஐந்து தொழில்கள் தான் மிக முக்கியமானது நம்முடைய கம்மாளர் சமுதாயத்தில். அது அஞ்சையுமே இந்த பாட்டுல சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, கஞ்சக்காரரும் செம்பு செய்குனரும் சொல்றாங்க. இந்த இடத்துல கஞ்சக்காரரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்ணார் என்று அர்த்தம். கண்ணார் என்றால் உலக வேலை செய்யக்கூடியவர்கள். அதை பின்னாடி அப்படியே சொல்றாங்க பாருங்க, செம்பு செய்குனரும். செம்பு செய்குனரும்னா செம்பு என்கின்ற உலோகத்தை பயன்படுத்தி வேலை செய்யக்கூடியவர்கள். அதான் கண்ணாருன்னு சொல்றாங்க, செம்பு செய்குனரும் சொல்றாங்க. அப்ப இரண்டு தடவை இதை பத்தி சொல்றாங்க. அதன் பின்னர் மரங்கொள் தச்சரும், தச்சு வேலை, மரத்தை பயன்படுத்தி தச்சு வேலை செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். கருங்கை கொள்ளரும், இரும்பு வேலை செய்யக்கூடிய கொள்ளர்கள் இங்கே இருக்கிறார்கள். அதன் பின்னர் கண்ணுள் வினைஞரும், கண்ணுள் வினைஞர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓவியர்கள் என்று அர்த்தம். அதாவது இந்த காலத்துல இருக்கக்கூடிய ஓவியர்கள் வேற, அந்த காலத்துல இருக்கக்கூடிய ஓவியர்கள் வேற. ஏனென்றால் கிட்டத்தட்ட 1000 2000 ஆண்டுகளை கடந்தும் கூட அந்த ஓவியங்கள் எல்லாம் இன்றைக்கு நிலை பெற்று இருக்கிறது. இதை நம்ம கண்கூட பார்க்கிறோம். இது வந்து நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயில கூட சுவர் ஓவியங்களாக இருக்கிறது. அதே போன்று நம்ம தஞ்சை பெரிய கோயில பார்த்தீங்கன்னா 63 நாயன்மார்களில் ஒருவரான சுந்தரருடைய வாழ்க்கை வரலாறு என்பது சுவர் ஓவியங்களாக செதுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்றுதான் இந்த கண்ணுள் வினைஞர்கள் இந்த பூம்புகார் நகரில் அதிகமாக இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அடுத்தபடியாக மண்ணீட்டாளரும், மண்ணீட்டாளர்னா சிற்பிகள், சுதை வேலை பார்க்கக்கூடியவர்கள், நம்முடைய கல்தச்சர்கள், இவர்கள் தான் மண்ணீட்டாளர்கள் என்று சொல்லப்படுகிறார்கள். அதன் பின்னர் பொன்சை கொள்ளரும், பொன்சை கொள்ளரும்னா தங்க நகை வேலை செய்யக்கூடியவர்கள் என்று அர்த்தம். அதன் பின்னர் நன்கலம் தருணரும், நன்கலம் தருணரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நவரத்ன மாலைகள் செய்யக்கூடியவர்கள், அதாவது வைரம் வைடூரியம் போன்ற நவரத்னங்களை பயன்படுத்தி வேலை செய்யக்கூடியவர்கள் இங்கே இருக்கிறார்கள் என்று அர்த்தம். ஆக நம்முடைய கம்மாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த ஐந்தொழில்களை செய்யக்கூடியவர்களும் இந்த மருவூர்ப்பாக்கம் என்கின்ற பகுதியிலே வாழ்ந்திருக்கிறார்கள் என்று சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் கூறுகிறார். அதன் பின்னர் துண்ணக்காரரும் தோழன் துண்ணரும். துண்ணக்காரர்னா யாரு? துண்ணக்காரர்னா தையல்காரர் என்று அர்த்தம். தோழன் துண்ணரும்னா தோலை வைத்து ஆடைகள் செய்யக்கூடியவர்கள், தோல் ஆடைகள், தோல் ஆபரணங்களை செய்யக்கூடியவர்கள் இங்கே இருக்கிறார்கள். தோல் அப்படின்னு சொல்லி பார்த்தா என்ன சொல்லலாமா, செருப்பு தைக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் என்று கூட அர்த்தம். செருப்பு போன்ற அணிகலன்களை செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அதன் பின்னர் கிளியினும் கிடையினும் தொழில் வள பெருக்கி, கிளியினும் கிடையினும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா துணிகளாலும், கிழிந்த துணிகளாலும் கட்டைகளாலும், மரக்கட்டைகளாலும் பொம்மைகள் செய்யக்கூடியவர்களும் இந்த மருவூர்ப்பாக்கம் பகுதியிலே இருக்கிறார்கள் என்று அர்த்தம். அதுபோக தொழில் பல பெருக்கி பழுதியில் செய்வனை பால்களும் ஆக்கலும், இப்படி பல தொழில்களை செய்யக்கூடிய மக்கள் இந்த மருவூர் பகுதியிலே வாழ்கிறார்கள் என்று இந்த 25வது பாடலில் சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆக இந்த இந்திர விலவு ஊரெடுத்த காதையிலே நம்முடைய கம்மாளர் சமுதாயத்தை பற்றி மிகவும் உயர்வாக இந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் இங்கே வாழ்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இந்த சமுதாயம் என்பது கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த ஊர் என்பதை பெருமிதப்படுத்தும் விதமாகத்தான் இந்த இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் மிக அழகாக 5 தொழில்களை பற்றியும் கூறுகிறார். இதுல இன்னொரு விசேஷம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கண்ணூல் வினைஞர். கண்ணூல் வினைஞர்னா ஓவியர். இந்த ஓவியர்களும் அதிகமாக இந்த கம்மாளர் சமுதாயத்தில் இருந்துதான் வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. அதே போன்று பிற தொழில்கள் செய்பவர்களுக்கும் நாம் தான் மூலாதாரமான தொழில்களாக இருந்திருக்கிறோம் என்பதும் இந்த இடத்துல தெரிய வருகிறது. ஏன்னா தையல்காரருக்கு கண்டிப்பா இரும்பு தேவை, இரும்பு சம்பந்தப்பட்ட ஆயுதங்கள் தேவை. இப்படி எல்லா தொழில்களுக்குமே நம்முடைய ஐந்தொழில்கள் தான் மூலாதாரமாக இருந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க ஒரு சமுதாயமாக நாம் இன்றைக்கும் அன்றைக்கும் என்றைக்கும் இருப்போம் என்று சொல்லிக்கொண்டு இந்த சிலப்பதிகாரத்தில் வரக்கூடிய இந்த செய்திகளை அனைத்து மக்களுக்கும் சென்று சேரும் வண்ணம் சேர் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த சிலப்பதிகாரத்துல இன்னொரு விசேஷம் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து மருவூர் பாக்கம் என்கின்ற பகுதியில் வாழக்கூடியது நடந்த விஷயம், கம்மாளர் சமுதாயம் பற்றிய விஷயம். அடுத்து பட்டினப்பாக்கம் என்கின்ற ஒரு பகுதி இருக்கிறது இந்த சிலப்பதிகாரத்துல. அந்த பட்டினப்பாக்கத்திலையும் இந்த கம்மாளர் சமுதாயம் சார்ந்த செய்திகள் அதிகமாக சொல்லப்பட்டிருக்கின்றன. அதே போன்று நம்முடைய மதுரை காண்டத்தில் நடந்த பொற்கொல்லருக்கும் பாண்டிய மன்னருக்கும் கோவலனுக்கும் கண்ணகிக்கும் இடையே நடந்த சில முரண்பாடான கருத்துக்கள், விஷயங்கள் இதெல்லாம் இந்த சிலப்பதிகாரத்தில் நிறைஞ்சிருக்கு. இதெல்லாம் பத்தி நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் தொடர்ச்சியா பார்ப்போம் என்று சொல்லிக்கொண்டு உலக மக்கள் அனைவரும் நீடூடி சந்தோஷமாக வாழ எல்லாம் வல்ல இறைவன் ஸ்ரீ விராட் விஸ்வகர்ம பரபிரம்மத்தை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.